இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லையே, அந்த பீக்கிய குழம்பு தான் எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் பீ பீர்க்கங்காய் வறுக்காத இருக்கிறோமா, குழம்பு கிடையாத இருக்கிறோமா அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. இந்த பீர்க்கங்காயில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. கண்ணு பிரச்சனை, வவுத்து பிரச்சனை, நோவு அடிக்கடி வரவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிறைய இந்த பீர்க்கங்காயை அடிக்கடி அவசியம் சாப்பிடணும். நான் பொரிச்சுக்கிறேன். நான் காய் பூ வந்து மாலையில் நேரம் தான் நல்லா வெடிக்கு. இப்போ வந்து மூடிக்கு வெய்ய வந்துட்டா அந்த பூ மூடிக்கு. சாயந்தரம் பார்த்தா அப்படி மலராட்டம் வெடிச்சு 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 போயிடும் பூ. பீர்க்கங்காய் பொரிச்சு வந்தாச்சு. இதா சுரண்டிக்கலாம், சுரண்டி அரிஞ்சிக்கலாம். இப்படி சுரண்ட வேணும். இது சாப்பிட்டுட்டு இருந்தால் மூஞ்சி நல்லா பளபளன்னு ஆகும். இந்த பீர்க்கங்காயில் நம்ம எவ்வளோ நம்ம இருக்குது. காய் நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி, இதுவும் தண்ணி ஒன்று ஒரே டம்ளர் போதும். இந்தா மூடி வைக்கிறேன். அடுப்பு மேலே வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இதை வெந்து போச்சான்னு பார்க்குறேன். காய் வந்து போச்சு. ஆ மேலே எடுத்துக்கலாம். காய் வந்து போச்சு. ஆ ரெண்டு கூணு நெய், ரெண்டு கூணு, ஒரு கூணு கடுகு. நான் அரை கப்பு சின்ன வெங்காயம் போடுறேன். எட்டு பல்லு வெள்ளை வெங்காயம் பூண்டு போடுறேன்.
இந்த வரமிளகாயி, இந்த நாலு மிளகாய் நறுக்கி வச்ச வரமிளகாய் நாலு போடுறேன். வா கருப்பா இருந்தாலும் நாலு கொத்து போடுறேன். தக்காளி பழம் நான் ஒன்று போடுறேன். கொத்தமல்லி கீரை கொஞ்சம் போடுறேன். தா தா உப்பு ஒரு அரை கூடு. தா உடம்ப எடை எடை குறைக்கணும்னு இருக்கிறிய, சக்கரை நோய் இருக்கிறிய, இது அடிக்கடி சாப்பிடுங்க. ஒரு சின்ன எலுமிச்சாங்காய் சோறு. இதா புளி நான் அலாசி போடுறேன். புளி இதுலேயே போட்டு வதக்கணும். இதா பீர்க்கங்காய் கொட்டிக்கலாம். இதான் கொட்டுறேன். இதா இந்த மாதிரி கடையலாம். ஒரே டம்ளர் தண்ணி ஊற்றுனா கணக்காக இருக்குது பாரு. இது தண்ணி வடிக்கூடாது. இந்த காய்க்கு ஒரே டம்ளர் தண்ணி தான் பாரு, இப்படி தான் இருக்கணும். தண்ணி இருந்துவிட்டா சத்தெல்லாம் போயிடும். இப்படி பண்ணி கொடுத்தா குழந்தையும் நல்லா விரும்பி சாப்பிடும். நான் கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஆ நல்ல மஞ்சள் போச்சு. ஆ பீர்க்கங்காய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது பீர்க்கங்காய் குழம்பு, அற்புதமாக இருக்குது. இந்த பீ பீர்க்கங்காய் குழம்ப கட்டாயம் சாப்பிட்டுவாங்க. உடம்புக்கு நல்ல நன்மையை கொடுக்கும். நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடு. இது செஞ்சு கட்டாயம் செஞ்சு கொடுங்க.